அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பெண்களுக்கு சேமிக்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக அவங்க வந்து திங்க் பண்ணுறதும் இந்த சேமிப்பு பற்றி தான். ஸோ சேமிக்கிறது வந்து ரொம்பவே ஈஸியான முறையில் சேமிக்கலாம். அதுவும் இந்த புத்தாண்டில் நிறைய ரெசல்யூஷன் நீங்கள் உங்களுக்குள்ளேயே எடுத்துக்கோங்க. ஸோ இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு பத்து வகையான சிம்பிளான ஒரு டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன், பணம் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த சேமிப்பு முறை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்க வேண்டிய ஒரு புது கோல்டன் டிப்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஜனவரி மாதம், அதாவது எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஆக்சுவலி இந்த வீடியோ நம்ம ஸ்டார்டிங்லேயே போட்டிருக்கணும், கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. It's okay. இப்போது நம்ம அதிகமான அளவு சேமிப்பு டிப்ஸ் நம்ம போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். அண்ட் நிறைய பேர் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு வருமானம் வந்தாலும் என்னால் சேமிக்க முடியலை, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்குறாங்க. இன்னும் சில பேர் எனக்கு வருமானமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இதில் நான் எந்த மாதிரி சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து பலவிதமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு வகையான காரணம் தான் இருக்கும். மக்களை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதிகமாக பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க, இன்னொருத்தவங்க வந்து கம்மியாக பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க. ஸோ ரெண்டு பேருமே ஈஸியாக சேமிக்கக்கூடிய அளவில் தான் நம்மளுடைய டிப்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ அதோட காரணத்தில் ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கை. நிறைய பேர் அதிகமாக பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் ஆடம்பரமான ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்னு நினப்பாங்க. அந்த மாதிரியான வாழ்க்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வாழ்க்கையாக அமையாது. அடுத்தவங்க பார்க்கணும், அடுத்தவங்க பார்த்து பெருமையாக பேசணும் அப்படின்றது மாதிரி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அடுத்தவங்க உங்களை பற்றி பெருமையாக பேசுறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் லாபம் இருக்கா? ஒரு பைசா கூட லாபமே கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ, என்ன வகையான பொருட்கள் தேவையோ அதை மட்டும் வாங்கி வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களால் அதிகமான அளவு பணம் வந்து சேமிக்க முடியும். இதில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம். எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ண தான் செய்கிறோம் இப்போ உள்ள காலகட்டங்களில். அண்ட் அந்த மொபைல் வந்துட்டு நியூ வெர்ஷன் வந்து வருஷம் வருஷம் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மொபைல் வந்து அப்டேட் வெர்ஷன் புதுசாக போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நாம் அதை ஒரு பெருமையை எடுத்துட்டு நியூ வெர்ஷன் நான் வாங்க போகிறேன், அடுத்த வருஷம் நியூ இயர் அன்னைக்கு நான் புது மொபைல் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். நம்ம என்னதான் நம்ம வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் மொபைல் வச்சுருந்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு மொபைல் வாங்கினாலுமே அதே பழைய ஃபோனில் உள்ள அதே ஃபைலை தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். பழைய ஃபோனில் இருக்கக்கூடிய அதே கான்டாக்ட்ஸ் தான் எடுத்து நியூ ஃபோன்லையும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எந்த மொபைல் நம்ம யூஸ் பண்ணாலுமே அதே வாட்ஸ்அப் தான், அதே ஃபேஸ்புக், அதே இன்ஸ்டாகிராம் தான், எல்லாமே ஒரே மாதிரி தான். இதில் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பணம் தான் அதிகமாக தேவையில்லாமல் வீண் விரயம் ஆகுது. நாம் பெருமைப்படணும், அடுத்தவங்களுக்கு முன்னாடி நம்ம அப்படியே பந்தாவாக காட்டிட்டு வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகமான பணத்தை நீங்கள் இழக்கிறதுக்கு நேரிடும். ஸோ இது வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒர்க்கே கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சில பேர் ட்ரெஸ்ஸில் வந்து அதிகமான அமௌண்ட் போடுவாங்க. நமக்கு எப்போ தேவையோ, அதாவது செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய நாட்களில் மட்டுமே நம்ம புது ட்ரெஸ் வாங்கி வியர் பண்ணலாம். தேவையில்லாத மற்ற நாட்களில் பார்க்குற ட்ரெஸ் எல்லாமே நம்ம வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பான எண்ணம். அதே நேரத்தில் உறவுக்காரங்க யாராச்சும் நல்ல சாரீ டிசைனாக நியூ டிசைன் வியர் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அதை பார்த்துட்டு நானும் வாங்கியே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பணம் கண்டிப்பாக அந்த இடத்துல வேஸ்ட்டாக தான் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் தவிர்த்துருக்கணும். அடுத்ததாக ஷாப்பிங் பண்ணுறது பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதே நேரத்தில் நமக்கு பிடிச்ச விஷயத்தையும் நம்ம எவ்வளோ கண்ட்ரோலோடு நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் இருக்குது. ஸோ நீங்கள் ஷாப்பிங் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. நீங்கள் பிடிச்ச பொருளை ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது நீங்கள் பணம் சேமித்து அந்த சேமித்த பணத்தில் பிடிச்ச பொருளை வாங்கும்போது அதோட சந்தோஷமே தனி. அதே நேரத்தில் அந்த பொருளுக்கு தாண்டி நீங்கள் வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக பொருள் வாங்க மாட்டீங்க. ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டு செலவுக்கு இருக்கக்கூடிய பணத்தில் தேவையில்லாத பொருள் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக ஃபுட்டு. ஸோ சாப்பாடு வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே சமைப்போம். ஆனாலுமே சில பேர்த்துக்கு வெளியில் போய் சாப்பிட்றது மேலே ஒரு தனி கிரேஸ் இருக்குது. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம அதிகமான அளவு சோசியல் மீடியாவில் நம்ம ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறோம். ஸோ வெளியில் போய் சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட்டாக அப்படி இப்படின்னு போடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வெளியில் போய் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா அதிகமான பணத்தை இழக்க நேரும். அண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வெளியில் போய் சாப்பிட்ருந்தேன். அந்த ஒரு மோசமான அனுபவத்தை பற்றி நான் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு வெளியில் ஒரே ஒரு சாண்ட்விச் வாங்கினேன். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. ஸோ ஒரே ஒரு சாண்ட்விட்ஜ் ரெண்டு ப்ரெட்டுக்கு நடுவில் சாண்ட்விச் வச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொன்று ஃப்ரெஞ்சு ஃப்ரை வாங்கினேன். ஸோ அது வந்து ஒரு சின்ன ஒரு கப்பில் தான் கொடுத்தாங்க. அதோட ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபா வந்துச்சு. ஸோ எனக்கு வந்து ப்ரெட்டு ஐம்பது ரூபா, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு ஃப்ரை வந்து ஒரு ஐம்பது ரூபா, மொத்தம் வந்து நூறுரூவா எனக்கு செலவாச்சு. இந்த நூறுரூபாயில் நான் ஒரு அறுபது ரூபாய்க்கு ஒரு ப்ரெட்டு பேக்கெட்டே வாங்கிடுவோம். ஸோ ஒரு ஃபுல் பேக்கெட் வாங்கினேன் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் எல்லாருமே சாண்ட்விச் பண்ணி சாப்பிட்றலாம். அதே நேரத்தில் நமக்கு பணமும் நமக்கு மிச்சமாகும். இப்போ வந்துட்டு பொட்டேட்டோ வந்து ஒரு ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. நாற்பது ரூபாய்க்கு நான் உருளைக்கிழங்கு வாங்கினேன் அப்படின்னா அதை ஃப்ரெஞ்சு ஃப்ரையில் ஒரு குடும்பமே உட்காந்து சாப்பிட்லாம். ஒரு நபருக்கு நூறுரூபா நம்ம செலவு பண்ணுறதும் ஒரு குடும்பத்துக்கே நூறுரூவா செலவு பண்ணுறதும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக தான் இதை நான் சொல்ல வர்றேன். அதுக்காக நீங்கள் வெளியில் போய் சாப்பிடவே செய்யாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. எப்போவாச்சும் போய் சாப்பிடுங்க. வீட்டில் செய்யக்கூடிய ஐட்டமாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் நம்ம சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாகவும் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் இருப்பது. ஸோ எந்த ஒரு குறிக்கோள் அப்படின்னா, நம்மளுடைய சேமிப்பு விஷயங்கள்ல எந்த ஒரு ரெசல்யூஷன் நம்ம எடுக்காமல் இருக்கிறது. ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ சாப்பிட்டோம், ஏதோ நம்ம வருமானம் வாங்குறோம், அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம அது பின்னாடியே ஓடிட்டுருக்கிறோம் அப்படின்ற மாதிரி திங்கிங்கை கண்டிப்பாக தூக்கி வீசிடணும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு கமிட்மெண்ட் உள்ளே நம்ம போய் இருக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் சேமிக்கவே முடியாது. நம்ம எவ்வளோ வருமானம் வாங்கினாலுமே நமக்கு அது பத்தலை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அண்ட் வருமானம் வாங்குறதுல பல ரகம் இருக்காங்க. சில பேர் வாரத்துக்கு ஒரு டைம் வருமானம் வரும், சில பேருக்கு தின வருமானம் வரும், சில பேருக்கு மந்த்லி ஒன்ஸ் வரும். ஸோ டெய்லி வருமானம் வாங்கக்கூடிய ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அவங்களோட வருமானம் இவ்வளவு, ஸோ நான் எவ்வளோ நான் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருது அப்படின்னா அதுல இருந்து ஒரு நூறுரூபா நீங்கள் எடுத்து உங்களுடைய உண்டியல்ல போடுங்க. இல்லை எனக்கு ஐநூறுரூவா தான் எனக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய் இல்லைன்னா முப்பது ரூபாய் நீங்கள் எடுத்து போடுங்க. உங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் வருது அப்படின்னா அதுலேருந்து தாராளமாக ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வைங்க. ஏன்னா தினமும் நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து நீங்கள் உண்டியலில் வைக்கும்போது அது சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு தெரியும். அது மிகப்பெரிய ஒரு கிஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா மொத்தமாக நம்ம சேமிக்கிறது நமக்கு கஷ்டமான விஷயம். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்ட்டு சொல்கிறது மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன சேமிப்பு கூட நமக்கு பெரிய அளவில் நமக்கு கை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இனிமேல் எந்த குறிக்கோளும் இல்லாமல் நீங்கள் இருக்காதீங்க. அடுத்ததாக இஎம்ஐ அண்ட் லோனில் போய் மாட்டிக்கிறது. நாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப நமக்கு தேவையான ஒரு விஷயம், அதாவது கிரைண்டர் இல்லை வாஷிங் மிஷின் இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அப்போ நம்ம கையில் அமௌண்ட் இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம இஎம்ஐ போட்டு நம்ம அந்த பொருளை வந்து வாங்கிக்கலாம். சப்போஸ் நம்ம கிட்ட அந்த பொருள் இருக்க தான் செய்யுது, இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா நான் வந்து வாங்க போகிறேன், இஎம்ஐ கட்டி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது அது புத்திசாலித்தனமே கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுறது தேவைப்படாதது எதுன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஒரு ரெண்டுக்கு மூணு டைம் நல்லா யோசிச்சு பாருங்க, இஎம்ஐ கட்டி இது வாங்கணுமா இல்லை இதை சேமித்து நம்ம வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேமிக்க முடியும் என்ற எண்ணம் இல்லாமல் வருமானத்தை குறை கூறுவது நிறைய பெண்கள் செய்யக்கூடிய தப்பு. ஏன்னா உங்களோட கணவனுக்கு தகுந்தது மாதிரியான வருமானம் தான் வரும், அவங்களுக்கு முடிஞ்ச அளவு தான் வருமானம் ஈட்டுவாங்க. ஸோ அதை நீங்கள் குறை சொல்லிட்டு இவ்வளோ தான் வருமானம் வருது, இதில் நான் எவ்வளோ நான் சேமிக்க முடியும், அவரையும் அந்த பணத்தை வச்சுக்கிறாரு, என் கையில் கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அடுத்தவங்கள குற்றம் சொல்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் நிறுத்துங்க. உங்கள் மேலே உள்ள மிஸ்டேக் என்ன அப்படின்றத பாருங்க. எல்லா கணவனுமே தன்னுடைய குழந்தைங்கள் ஒய்ஃப்க்கு தான் பணம் சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் தன்மையாக அவங்கக்கிட்ட பணம் கேளுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய செலவை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சுருக்க முடியுமோ அதை நீங்கள் சுருக்கிக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் அடுத்தவங்கள குறை சொல்லிட்டு இருக்கும்போது உங்களை நீங்களே குறை சொல்கிறதுக்கு சமம். ஏன்னா உங்களை பத்து பேர் குறை சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த பிரபஞ்சத்தில் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு ரெண்டாக திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி தான் நமக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலுமே அல்ஹம்துலில்லாஹ் இது என்னுடைய குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மன நிறைவாக உங்களுடைய குடும்பத்தை ரன் பண்ணும்போது தான் இறைவன் உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுடைய வருமானத்தை வந்து அதிகமாக ஆக்கி தருவான். ஸோ இது வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் உங்களுடைய கணவரை எந்த குறையும் சொல்லாதீங்க. உங்களுடைய வருமானத்தில் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் மன நிறைவான வாழ்க்கையை வாழ பாருங்க. அடுத்ததாக அஞ்சாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைவான வருமானம் இருந்துச்சு அப்படின்னா அதை தாண்டி நம்ம யோசிக்கவே மாட்டோம். இவ்வளோதான் வருமானம், ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்காமையே இருந்தோன்னா கண்டிப்பாக முன்னேற்றமே வராது. நாம் நினைக்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வராது. ஸோ நாம தான் நினைக்கணும் அந்த வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், ஸோ கணவனுக்கு எந்த மாதிரியான உதவிகள் நாம் பண்ணலாம். ஸோ ஒரு வீட்டில் ஒரு கணவன் மட்டும் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா மனைவியும் சேர்ந்து சம்பாதிக்கும் போது அந்த குடும்பத்தோட சுமை வந்து கொஞ்சம் பாதியாக குறையும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. வீட்டில் இருந்த பெண்கள் என்னென்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் கணவனுடைய வருமானத்தை நம்ம செலவில் வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற செலவுகள், ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கணவனுடைய வருமானத்தை நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். நாம் தனியாக வருமானம் வாங்குகிறோம், நம்ம ஒரு சின்ன சின்ன அளவில் நம்ம வந்து ஒரு டெய்லரிங் பண்ணியோ, ஒரு பியூட்டிஷியன் பண்ணியோ, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் எனி ஒன் ஏதோ ஒரு பண்ணி நமக்காக ஒரு சின்ன சேமிப்பு வருது அப்படின்னா அந்த பணத்தை வந்து நம்ம செலவு பண்ணாமல் நம்மளுடைய பணத்தை அப்படியே நம்மளுடைய சேமிப்புக்கு யூஸ் பண்ணுறதான் ஒரு புத்திசாலி மனைவியோட வேலை. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காரணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது உங்களால் சேமிக்கவே முடியாது அப்படின்னு ரீசன் வரவே வராது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் கிளியராக டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்ததாக இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு புதிய ஆண்டின் சேமிப்பு திட்டம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பத்து வகையான சேமிப்பு முறைகள் நான் சொல்லியிருக்கேன். இந்த பத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா you are great அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் ஒரு ரெண்டு மூணு தான் என்னால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த மாதிரி உங்களோட குடும்பத்தை ரன் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுடைய சேமிப்பில் தான் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா நகைக்கடை கோல்டு சீட்டு. ஸோ உங்களுடைய ஏரியாவில் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு நகைக்கடை இருந்துச்சு, ஒரு நல்ல ட்ரஸ்டடான நகைக்கடை இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு சீட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் உங்களால் எவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியுமோ, அதாவது உங்களுடைய வருமானத்திற்கு தகுந்தது மாதிரியான பணம் வந்து நீங்கள் கட்டி ஒரு ஒன் இயருக்கு நீங்கள் கட்டுற மாதிரி வரும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு கோல்டு, அதாவது உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு நகையாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கோல்டு காயினாக கூட மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேமித்து வாங்கும்போது உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் உங்களுக்கு அந்த நகையை வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி தான் ஒரு சீட் போட்டு நமக்கு தருவாங்க.
நம்ம வந்து மாதம் மாதம் அமௌண்ட் நமக்கு கட்டிகிட்டே வரணும். இது எல்லா ஊர்லேயுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரஸ்டடான ஒரு ஷாப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நகை சீட்டு நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்க நகை வாங்கணும் அப்படின்ற கனவு எல்லாருக்குமே நனவாகும். ஏன்னா கவரிங் வாங்கியே யூஸ் பண்ணணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பெண் குழந்தை இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருக்குமே நகை அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் சேர்ந்து கண்டிப்பாக நகை வாங்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் உள்ளே நம்ம வந்து நம்மளை இன்க்ளூட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் கட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு பழக்கம் நம்மளுக்கு வரும். அண்ட் அடுத்து ரெண்டாவது சேமிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் குழுக்கள் சீட்டு. இது வந்துட்டு எல்லார் ஊர்லேயுமே நடக்கும். நிறைய லேடிஸ் ஒன்றா சேர்ந்து மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச அளவு அமௌண்ட் கட்டிட்டு வருவாங்க. ஒரு ஐம்பது பேர் ஒரு இல்லைன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்தா கூட இந்த மாதிரி கட்டுவாங்க. ஸோ அது வந்து மாதம் மாதம் குழுக்கள் மாதிரி போட்டு அதில் அவங்க ஒருத்தவங்க கையில் ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லைன்னா அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது வந்து ஒன் இயர் நம்ம கட்டுறது மாதிரி வரும். அண்ட் இதுவுமே நம்ம மாதம் மாதம் கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் உள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கட்டிடுவோம். இதில் கிடைக்கக்கூடிய அந்த சேமிப்புல நம்ம குழந்தைங்களோட ஃபீஸ் கட்டலாம். இல்லைன்னா நீங்கள் நகை அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கு கூட இந்த பணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் உள்ள டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்கிறது. ஏன்னா நம்ம சில்லற காசு இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணி ஒரு நல்ல அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம சேமிக்கலாம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் எந்த ஒரு ஸ்கீம்லேயுமே இல்லாமல் சும்மா நார்மலாக நம்ம மாதம் மாதம் நம்ம கட்டுறது மாதிரி பார்க்கலாம். இதில் நூறு ரூபாயில இருந்து உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அப்படியே நீங்கள் சேவ் பண்ண முடியும். ஏன்னா சில பேர் வந்து கையில் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் செலவு பண்ணிடுவேன் அப்படின்னு பயப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன கேட்டால் குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறணும். அவங்க உண்டியலில் சேமிக்கக்கூடிய பணத்தை மொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அப்படியே சேவிங்ஸாகவே இருக்கும். அண்ட் நான் வந்து அதிகமாக வட்டி வாங்கக்கூடிய எந்த ஒரு சேவிங்ஸையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இஸ்லாத்தில் வட்டி வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றா இருக்குது. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வீட்டிலேயே சேமிக்க முடியுமோ அதை ஒரு அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கலாம். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வட்டியே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப கம்மியான ஒரு வட்டியாக தான் இருக்குது. ஸோ அதில் வட்டி எவ்வளோ வருதோ அதை எடுத்துகிட்டு வேறு யாருக்கு நம்ம கொடுத்துட்டு நாம் யூஸ் பண்ணாமல் நம்ம போட்ட அமௌண்ட்டை மட்டும் நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறணும். அண்ட் இந்த டிப்ஸ் வந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு இனிமேல் அக்கௌண்ட் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே உண்டியல் சேமிப்பு கண்டிப்பாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு உண்டியல் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம போகிற இடம் வர்ற இடம் நம்மளுடைய கண்களில் படுற மாதிரி உண்டியல் இருக்கணும். ஏன்னா அந்த உண்டியலை பார்த்தா மட்டும்தான் நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே அடிக்கடி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்களுக்கும் உண்டியல் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுமே ரொம்ப ஆசையாக அதை சேமிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமையும். ஸோ இந்த உண்டியல் முறை வந்து ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. நம்மக்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து ரூபாயாக இருந்தால் கூட உண்டியலில் போட்டு நம்ம சேமிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம செலவிலும் சேமிக்கணும். அது எப்படி செலவு பண்ணால் சேமிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இது வரையும் பார்க்கல அப்படின்னா. அதாவது நம்ம என்ன செலவு பண்ணுறோமோ அந்த செலவுக்கு ஈக்குவல் பண்ணுற மாதிரி ஒரு பத்து ரூபாயோ ஒரு இருபது ரூபாயோ கண்டிப்பாக நம்ம உண்டியலை போட்டே ஆகணும். அதுக்காக நான் ஒரு பெரிய ஐஸ்கிரீம் பாக்ஸில் நான் இந்த மாதிரி எழுதி ஹோல் போட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு செலவு பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பத்து ரூபாய் போடுவேன். என்னோட பசங்க கிட்டேயுமே நான் சொல்லி வச்சுருக்கேன், நீங்கள் ஏதாச்சும் கடைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உடனே இதில் அமௌண்ட் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோமோ ஒரு சைடு நமக்கு அமௌண்ட் வந்து சேவிங்ஸாக ஆகிக்கிட்டே இருக்கும். இது ஒரு வகையான ட்ரிக்ஸ் தான். ஸோ தனியாக நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு சேமிக்கிறது இல்லை, இது நீங்கள் வந்து இஷ்டப்பட்டு சேமிக்கிற மாதிரியான ஒரு டிப்ஸாக தான் இருக்கும். அடுத்த ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, அஞ்சு ரூபாய் உண்டியல் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் காயின்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஹோல் போட்டு வச்சுக்கலாம். இதில் நான் வந்து ஃபைவ் ருபீஸ் சே சேவிங்ஸ் அப்படின்னு நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை பார்த்த உடனே என் பசங்களுமே போட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரூபாய்க்கு கூட தனியாக நீங்கள் உண்டியல் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு ரூபாய்க்கு, ஒரு ரூபாய்க்கு, பத்து ரூபாய்க்கு, இருபது ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் அமௌண்ட் சேவிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரித்து வைக்கலாம். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது அஞ்சு ரூபாய் நம்ம எப்போ பார்த்தாலுமே நம்ம கண்டிப்பாக உண்டியலை போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கிச்சன் சேவிங்ஸ் உண்டியல்னு சொல்லிட்டு ஒன்று கண்டிப்பாக நீங்கள் எல்லா இல்லத்தரசிகளும் போட்டு வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம கிச்சனில் வந்து க்ராசரி ஐட்டம்ஸ் ஏதாச்சும் வாங்குகிறோம் அப்படின்னா எவ்வளோ நம்ம கம்மி பண்ணி வாங்குகிறோமோ பேலன்ஸ் அமௌண்ட்டு நம்ம இந்த மாதிரி கிச்சன் சேவிங்ஸில் போட்டு வச்சுக்கிறணும். நான் ஒரு பாக்ஸாகவே செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக நான் இதில் என்ன சேவிங் பண்ணுவேன் அப்படின்னா, என்னுடைய டிஷ்வாஷ் லிக்விடை வந்து நான் ரெண்டு மடங்காக பெருக்கிட்டு அதில் வரக்கூடிய அமௌண்ட்டை நான் வந்து இதில் போடுவேன். அதே மாதிரி லிக்விடு, அதாவது டிடர்ஜென்ட் லிக்விடு வந்து ஒரு பாக்ஸ் தான் வாங்குவேன். இன்னொரு பாட்டில் வந்து நானே அதிலேயே ரெடி பண்ணிடுவேன். ஸோ அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து இதில் நான் போடுவேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நூறு நாள் சேமிப்பு உண்டியல். இது வந்து ஒரு நாளில் இருந்து நம்ம கரெக்டாக நூறாவது நாள் வர டெய்லி நம்ம அமௌண்ட் போட்டுகிட்டே வரணும். இது நான் அடிக்கடி நான் வீடியோவில் சொல்கிறது தான். ஸோ இதோட வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ நூறு நாள் நீங்கள் சேமிக்கும் போது உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் சம்திங் அமௌண்ட்டு வரும். ஸோ இது ரொம்பவே நமக்கு கை கொடுக்கக்கூடியது. அண்ட் இது ரொம்ப கஷ்டமானதும் இல்லை, ரொம்ப சிம்பிளானதும் கூட.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு அமௌண்ட் நம்ம போட்டு அதை பெரிய அமௌண்ட்டாக எடுக்கும்போது வரக்கூடிய சந்தோஷமே ஒரு தனி லெவல் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெய்லி சேவிங்ஸ் உண்டியல். எப்போவுமே ஒரு உண்டியல் இருக்கணும். தினமும் நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும். நம்ம கையில் அமௌண்ட்டே இல்லைனாலும் ஒரு ரூபாயாச்சும் நம்ம போடணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து மைண்டில் ஏற்படுத்திக்கிறணும். ஒரு ஒரு ரூபாயாக இருந்தாலும் போடணும். இல்லைன்னா உங்ககிட்ட ஐநூறுரூபா அறநூறுபா அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு பத்து ரூபாயை நீங்கள் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உண்டியலை போடும்போது அது வந்து உங்களுக்கு அவ்வளவா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. நம்ம ரொம்ப சேமிக்கிறதுக்காக ரொம்ப நம்மளுடைய வருமானத்தில் ஒதுக்குறோம் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்கள் டெய்லி ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் நூறுரூபா தாராளமாக போடலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் சேமிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில்லறை உண்டியல். இது வந்து நீங்கள் கிராசரி ஐட்டம்ஸ் ஏதாச்சும் நீங்கள் பக்கத்தில் போயிட்டு வந்துட்டு ஒரு சின்ன சின்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் கையில் சில்லறை இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே உண்டியெல்லாம் போட்டு வைக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஸோ நான் வந்து ஒரு பத்து வகையான டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக என்னோட கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட உண்டியலை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா இமெயில் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே ஒரு சேமிப்பு முறைகள் தான். இதை எல்லாத்தையுமே பார்க்கும்போது உங்கள் மனசில் கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாச்சு அப்படின்னாலே அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு டிப்ஸ் ஒன்று பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சேமிப்பு முறைகள் எல்லாமே பிடிக்கும் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சேமிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் அவங்க சேமிப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ஷேர் பண்ணி அது மூலமாக அவங்க சேமிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து கடைசியாக ஒரு டிப்ஸ் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம சேவிங்ஸ் முறைகள் தான் பார்த்தோம். ஆனால் இந்த சேமிப்பு எல்லாமே நமக்கு கையில் தங்கணும், நிரந்தரமாக நிலையாக நம்மளுடைய வருமானம் வந்து பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஆதரவில்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. இது என்னோட மோஸ்ட் ரெக்வஸ்ட் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு ஆதரவில்லாத குழந்தைகளுக்கு, ஆதரவில்லாத பெற்றோர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் நாம் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு ரெண்டாக திரும்பி வரும். நாம் இன்னொருத்தவங்களுக்கு, ஆதரவே இல்லாதவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது இறைவன் நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு வைப்பான். ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இறைவன் நமக்கு வசதி வாய்ப்பை தந்திருக்கிறான். ஸோ இது கூட இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் சேமிக்கும் போது உங்களுடைய சேமிப்பு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் பல மடங்கு பெருகும். ஸோ இந்த ஒரு ரெசல்யூஷனை நீங்கள் எல்லாருமே எடுக்கணும். இந்த நியூ இயர்ல இருந்து எல்லாருடைய வீட்லேயுமே செல்வம் பெருகட்டும் இன்ஷா அல்லாஹ். அண்ட் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.